இந்த பாக்கி அவர்களுடைய கருத்து இந்த அலுப்பு காரணமாக மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மத்திக்கும் பொருந்தணும்ல.
இல்ல, ஆஹ் மக்களோட வா வாக்கோ இல்ல அரசியல் கட்சிகளோட இதுவோ நான் வெறும் அலுப்போட மட்டும் பயன்படுத்த மாட்டேன். இரண்டு விஷயங்கள், பத்து ஆண்டுகள் வந்து ஆட்சியில இருந்திருக்காங்க, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அவர்களோட வாக்காளர்கள் யாரோ அவர்களை வந்து அவர்கள் வெளியில கூட்டிட்டு வர முடியல அப்படின்னா அவர்களுக்கு தேவையானதை பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த பத்து வருஷத்துல செஞ்சாங்களா இல்லையா அப்படின்ற அந்த கேள்வி சில சமயம் இருக்கும். அவர்களோட ட்ரெடிஷ்னல் வாக்காளர்களுக்கு செய்ய வேண்டிய பெனிஃபிட் ஸ்கீம்ஸ் இல்ல பாலிசிஸ் அதெல்லாம் கொடுத்திருந்தா அதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கலாம். ஸோ அது ஒரு இஷ்யூ. ரெண்டாவது வந்து நம்ம யூபி மாதிரி மாநிலம், யூபி வந்து முக்கியமா நம்ம எடுத்து பார்க்க வேண்டியது இருக்கு. எண்பது தொகுதிகள், அங்க அகிலேஷ் யாதவோட அந்த candidate choice, cost equation planning எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்க மறந்துடுறோம் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியோட முக்கியமான இரண்டு வாக்குறுதிகள், இளைய சமுதாயத்தினருக்கு வேலை வாய்ப்பு, அப்புறம் அந்த ஒரு லட்சம் ரூபாய் பணம். இது ரெண்டுமே வந்து எக்கனாமிக்கலி எவ்வளவு ஃபீஸிபிள், பிராக்டிகலா எவ்வளவு ஃபீஸிபிள் அப்படின்ற கேள்வி ஒண்ணு இருக்கலாம். அதை வந்து காங்கிரஸ் கட்சியால இன்னைக்கு கூட ப்ரூவ் பண்ண முடியாது. அவர்கள் ஆட்சிக்கு வந்திருந்தா கூட செயல்படுத்தி இருக்க முடியாது. ஆனா அது ஒரு ஆசையாக நமக்கு முன்னாடி தெரியும் போது அதை வந்து பாஜக வந்து என்னன்னு கவுண்டர் பண்ணியிருக்க வேண்டிய தேவை இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அவர்கள் மீது ஈர்ப்பு அதிகமாக இருந்தது. பாலாகோட்ல இருந்த அந்த ரியாக்ஷன் வந்து ஒரு பாசிட்டிவான நேஷனல் செக்யூரிட்டி இம்பாக்டா தெரிஞ்சது. இது எல்லாமே இருக்கும்போது பிரதமர் மோடி அவர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் விவசாயிகளுக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய், அதற்கப்புறம் இளைய சமுதாயத்தினருக்கு வேலை வாய்ப்பு, யங் ஆண்டர்பிரனர்ஸ்க்கு வந்து சப்சிடி ஸ்கீம்ஸ், இன்சூரன்ஸ், அதுக்கப்புறம் லோன், இது எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த முறை அதற்கான தேவை இருந்திருக்கலாம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கப்பட்ட பட்ஜெட் வந்து அதற்கு ரிலேட்டிவ் எலக்ட்ரலா பார்க்கும்போது மினிமலா இருந்திருக்குமோ, ஒருவேளை ஓவர் கான்பிடன்ஸ் இருந்திருக்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இது வந்து வெறும் எலக்ட்ரலா பார்க்கும்போது அப்படின்ற ஒரு பிரச்சனை. இரண்டாவது வந்து ஜென்ரலா போல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்க்கும்போது அவர்களோட, அதாவது எதிர்கட்சியினர் இந்தி கூட்டணி அப்படின்றவங்களோட போல் ஸ்ட்ராட்டஜி போராக இருந்திருக்கலாம். ஆனா அவங்க நம்பர்ஸ்ல ஸ்ட்ரென்த் இருந்திருக்கு, அவ்வளவு கட்சிகள் சேர்ந்திருக்காங்க. சிறுதுளி சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்ற அந்த கணக்குல வந்து சில இடங்கள்ல இப்போ யூபியில இப்ப கூட நம்ம பாத்துட்டு இருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாலாவது ரவுண்டு கவுண்டிங்லாம் போயிட்டு இருக்கு. சில கேண்டிடேட்ஸ் வந்து பாஜக தரப்புலையும் சரி, இல்ல காங்கிரஸ் எஸ்பி காங்கிரஸ் தரப்புலையும் சரி, அவர்கள் வந்து இரண்டாயிரம் வாக்குகளுக்கு கம்மியாக லீடிங்லாம் இருக்கு. ஒரு கேண்டிடேட் வந்து நூத்தி எழுபத்தி மூணு வாக்குகள் லீடிங்ல இன்னும் பதினா பதினைந்தாவது ரவுண்ட்ல இருக்காங்க. அப்படின்ற போது அங்க இரண்டு பக்கமுமே சுவிட்ச் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஆனா ஜென்ரலா இந்த பக்கமும் ஒரு அஞ்சு சீட், அந்த பக்கம் ஒரு அஞ்சு சீட் அப்படின்ற அந்த ஒரு இது இருக்கு. அப்போ ஒரு ஸ்டெபிலிட்டி ஃபேக்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். சோ நம்ம அலுப்பு அப்படின்னு அப்படி பார்க்க தேவையில்ல. வாக்காளர்களோட எண்ணம் வந்து அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பூர்த்தி செய்திருக்கிறார்களா இல்லையா அப்படின்றது நம்மளோட ட்ரெடிஷ்னல் கேரண்டீட் வாக்காளர்களுக்கு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அதை வந்து திமுக, சமாஜ்வாடி பார்ட்டி மாதிரி கட்சிகள்ல இருந்து பாஜக வந்து இன்னும் சிஸ்டமேட்டிக்கா எலக்ட்ரல் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ரஸிக்கு, மக்களுக்கு, மக்களாட்சிக்கு நல்ல விஷயமா இல்லாம இருக்கலாம். ஆனா தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்னா சில யுக்திகள்லாம் கையாள வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாஜக மேபி அதையும் பண்ணணுன்ற தேவை இருக்குன்னு நினைக்கிறேன்.